காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஐந்து பகுதி எண்பத்தி மூன்று. அக்கால வழிபாட்டு முறைகள். பொதுஜனங்களை பொறுத்தமட்டில் ஆலய பூஜைதான் மதம் என்று பார்த்தோம் அல்லவா? அது அந்த காலத்தில் எப்படி இருந்ததென்றால், காபாலிகம், காளாமுகம், பைரவம் என்றெல்லாம் ஒரு பக்கம் குரூர உபாசனைகள் புத்துயிர் பெற்றிருந்தன. சக்தி உபாசனையில் வாமாச்சாரம் என்பதாக ஆபாசமான அனுஷ்டானங்கள் தலை தூக்கின. வைஷ்ணவ தந்திரங்கள் சிலவற்றிலும் இப்படிப்பட்ட சமாச்சாரங்கள் சேர்ந்திருந்தன. அனுஷ்டானம், அதாவது மோசமான அனுஷ்டானம் என்று நான் ஒசந்த பெயர் கொடுத்து சொல்வதிலிருந்தே இந்த யுகத்தில் எப்படி கெட்டதே நல்லது மாதிரி வேஷம் போட்டுக்கொள்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். பலி கொடுப்பது, கள்ளு நிவேதனம், ஸ்திரீ புருஷ அனுபோகம் முதலானவற்றுக்கு கூட ஒசந்த தத்துவ லேபிள் ஒட்டி இது ஆத்ம ஸ்ரேயசுக்கான மார்க்கம் என்று பிரச்சாரம் பண்ணுவதாக ஏற்பட்டிருந்தது. மனுஷ ஜாதி தோன்றின நாளாக பக்குவமான பண்பாடு உள்ளவர்கள், இல்லாதவர்கள் என்று இரண்டு வகையினரும் இருந்துதான் இருப்பார்கள். ரிஃபைன்மெண்ட் போதாதவர்கள் பலி, கள்ளு, கூத்தாட்டம் என்று வழிபாடும் பண்ணியிருப்பார்கள். இருப்பார்கள் என்ன, இருந்தார்கள் என்றே சொல்லும்படியாக எல்லா தேச ஆதிவாசிகள் விஷயமாகவும் பார்க்கிறோம். இன்றைக்கும் இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். யாரானாலும் நமக்கும் லோகத்துக்கும் மூலமாக ஒரு சக்தி இருக்க வேண்டும் என்று தோன்றி அதை வழிபட வேண்டும் என்று நினைக்கும் போது அவரவருக்கு பிடித்த மாதிரியே அதையும் ரூபம் கொடுத்து பார்ப்பது, அவரவருக்கு பிடித்த மாதிரியே அதற்கும் நைவேத்தியம் செய்வது, மற்ற உபச்சாரங்கள் செய்வது என்று ஏற்படுகிறது. இதிலேதான் ரிஃபைன்மெண்ட் இல்லாதவர்கள் ஒரு விதமாக வழிபாடு செய்வது. இதில் வேடிக்கை என்னவென்றால், மனுஷ ஜாதியில் இருப்பது போலவே தேவ ஜாதிகளிலும் ரிஃபைன்மெண்ட் போதாத தேவதைகள் இருக்கின்றன. ஈஸ்வரன் தன்னுடைய விளையாட்டில் இந்த மாதிரியான மனுஷர்கள் இதே மாதிரியான தேவதைகளிடம் பக்தி கொண்டு இருவருக்கும் பிடித்த விதத்தில் ஆனால் ரிஃபைண்டாக இருப்பவர்கள் அருவருக்கிற விதத்தில் வழிபாடு செய்ய வைக்கிறான். அந்த லெவலில் அம்மாதிரியான வழிபாட்டை தப்பென்று சொல்வதற்கில்லை. ஆனாலும் உக்ர தேவதை, க்ஷூத்ர தேவதை என்றெல்லாம் சொல்லும்போது கூட அதை தேவதை என்றுதான் சொல்கிறோமே தவிர அசுர ஜன்மாவாக சொல்வதில்லை. அதனால் எத்தனை ரிஃபைன்மெண்ட் குறைவாக வழிபாடு அமைந்தாலும் அசுரத்தனம் என்று சொல்கிற அளவுக்கு அதில் ஹிம்சை, கேளிக்கை முதலியவை போகுமானால் அது தப்புதான். நான் சொன்ன அந்த காலத்தில் என்ன ஆயிற்றென்றால், ரிஃபைன்மெண்ட் இல்லாத உபாசனா முறைகளையும் ரிஃபைன்டு மாதிரி வேஷம் போட்டு காட்ட வேண்டும் என்று அவற்றை ஆத்ம ஸ்ரேயோ மார்க்கங்களாக வர்ணித்து சாஸ்திரங்கள் செய்யப்பட்டன. நாகரிகம் தெரியாதவர்கள் தங்களுக்குள் ஏதோ பண்ணி கொண்டு போவதாக நிற்காமல் அவற்றுக்கும் நாகரீக வேஷம் போட்டு நாகரீகமான சமூகத்தையும் அவற்றில் இழுப்பதற்கு பிரயத்தனங்கள் செய்யப்பட்டன.
நமக்கு வெறுக்கத்தக்கவையாகவும் பயங்கரமாகவும் அருவருப்பாகவும் உள்ள சில சாதனைகளை சில தந்திர யோக சாஸ்திரங்களிலும் சொல்லியிருக்கிறது. அவற்றை சிலர் அப்பியாசம் செய்து வாஸ்தவமாகவே ஒரு சக்தியையோ சித்தியையோ பெற்றிருப்பது கூட உண்டுதான். ஆத்ம சம்பந்தமான சில பிரயோஜனங்களை கூட அவர்கள் இப்படி பெற்றாலும் பெறலாம். ஆனாலும் இது கரணம் தப்பினால் மரணம் என்கிற மாதிரியான ஆபத்தான மார்க்கம். குரூர தேவதா உபாசனையில் கொஞ்சம் தப்பினால் கூட அந்த தேவதையே அடித்து போட்டு விடுவதைப் போல இந்த விதமான யோக சாதனையிலும் கொஞ்சம் தப்பு வந்தால் கூட அடியோடு ஆத்மஹானிதான் ஏற்படும். இந்திரிய சுகத்தில் ஒரே வலுவாக்க தடால் என்று இழுத்து விடக்கூடிய அப்பியாசங்களை கொஞ்சம் கூட மனசில் விகாரமே ஏற்படாமல் பண்ணி ஜெயிப்பதென்பது ரொம்பவும் சிரமசாத்தியமாகவே இருக்கும். கத்தி முனையில் நடப்பது மாதிரியான இத்தகைய சாதனைகள் அவசியமே இல்லை. கத்தி முனையில் நடப்பது என்றால் கௌரவமான சாதனையாக தோன்றுகிறது. நம்முடைய வேதாந்தமாகிய பிரம்ம வித்யா சாதனையையே உபனிஷதம் கத்தி முனையில் நடப்பதாக சொல்லியிருக்கிறது. ஆகையினால் இப்படி கௌரவம் கொடுத்து சொல்லாமல் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன மாதிரி இந்த வழிகளாலும் ஒருவன் லட்சியத்தை அடைய கூடலாம் என்றாலும் அது முறைப்படி வாசல் வழியாக ஒரு வீட்டுக்குள் வராமல் தோட்டத்து வழியாக ஏறி குதித்து கக்கூஸ் வழியாக வருகிறது போல என்கலாம். எவரோ சில பேருக்கு இந்த வழி அவசியப்பட்டால் கூட கை கால் முறியாமல் அமேத்தியத்தில் சறுக்கி விழாமல் முன்னேறுவதற்குரிய சிரமசாத்தியமான சாதனையே அவர்கள் பின்பற்றி பயனடைய முடிந்தாலும் கூட பிரத்தியார் முயற்சி பண்ணி பார்த்து ஆத்மஹானி அடைவதற்கு ஹேதுவான இவற்றை அவர்கள் எல்லோருக்கும் பகிரங்கப்படுத்தக்கூடாது. ஆனாலும் நாம் பார்த்து கொண்டிருக்கும் அந்த காலத்தில் தாங்கள் மாத்திரம் ஒதுங்கி அனுஷ்டானம் பண்ணி கொண்டிருந்தால் தங்களுக்கு பிரபல்யம் அந்தஸ்து ஒன்றும் இருக்காது என்பதால் ஆபத்தான இந்த தந்திரங்களையும் எல்லாருக்கும் பிரச்சாரம் செய்வதற்கு பல பேர் கிளம்பினார்கள். இதில் ரொம்ப விசித்திரம் என்னவென்றால், சுவாமி என்பவரை பற்றியே புத்தர் சொல்லாமல் போய்விட்டாலும் பொது ஜனங்களுக்கு தெய்வ வழிபாடு இல்லாமல் முடியாததால் பிற்பாடு அந்த மதத்தில் புத்தரையே சுவாமி மாதிரி ஒரு தினுசில் வைத்து ஹிந்து மதத்தில் எந்த சுவாமிக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய பெரிய விக்கிரகங்களை வழிபாட்டிற்காக ஏற்படுத்தினார்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அதுவாவது போகிறது. பரமசாந்தமாக இருக்கும் அந்த விக்கிரகங்களை பார்த்தால் எவருக்காயிருந்தாலும் சன காலமாவது மனஸ் குவிந்து ஒரு அமைதி உண்டாகாமல் இருக்காது. ஆனால் இதோடு நிற்காமல் இன்னொரு பக்கம் என்னவாயிற்று என்றால், அந்த மதத்தில் அவ்வளவாக பக்குவம் யோகியதா அம்சம் பார்க்காமல் கூட்டம் கூட்டமாக பிக்ஷு சங்கம் என்று சேர்த்தார்கள். சந்நியாசிகள் ஏராளமாக இருந்தால்தானே ஒரு மதத்துக்கு பிரஸ்டீஜ் என்பதாலும் இருக்கலாம். விளைவாக என்ன ஆயிற்றென்றால், அப்போதைக்கு ஒரு ஆகர்ஷணத்தில் பிக்ஷுவானவர்களில் பல பேருக்கு அதற்கான விவேக வைராகியங்கள் போதாததால் பிறகு சந்நியாசத்தின் கடுமையான நெறிக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை.
தப்பான சலனங்கள் ஏற்பட்டன. அவற்றை தீர்த்து கொள்ளும் அவுட்லெட்டாகவே மதானுஷ்டானம் என்ற கௌரவமான பேரில் ஆபாசமான தந்திரங்களை உண்டாக்க ஆரம்பித்தார்கள். அதாவது விசித்திரமாக எந்த மதத்தில்தான் வழிபாடு என்பதே அவசியமில்லை என்று வைத்திருந்ததோ அதிலேயே தகாத வழிகள் உள்பட எத்தனை உண்டோ அத்தனை தினுசிலும் வழிபாடுகள் உண்டாயிற்று. அப்புறம் அப்போது எல்லாமே சறுக்கு வழியில் போய்க் கொண்டிருந்ததால் நம்முடைய மதம் அவர்களுக்கு பிந்தியாக போவதா என்பது போல ஹிந்து மதத்திலேயும் பலர் தோன்றி இப்படிப்பட்ட விபரீத உபாசனைகளை புகுத்தினார்கள். பக்தி வழிபாடு என்று மட்டும் பார்க்கும்போது இப்படி குரூரமானது ஆபாசமானது என்று தப்பு சொல்ல முடியாமல் சைவமாக பாசுபதத்தில் ஒரு பிரிவு, வைஷ்ணவமாக பாகவத பாஞ்சராத்திர சம்பிரதாயம் ஆகியனவும் அப்போது பிரச்சாரத்தில் இருந்தன. வைதிக பாசுபதம், அவைதிக பாசுபதம் என்று இரண்டு பிரிவுகள் ஏற்பட்டு வைதிகத்தில்தான் சௌமியமான வழிபாடு விதிக்கப்பட்டது. பிலாசபியில் உயர்வாக போகும் காஷ்மீரி சைவம் என்ற நல்ல மார்க்கமும் கூட ஏதோ ஒரு லேசான ஆரம்ப ஸ்திதியில் அக்காலத்திலேயே இருந்திருக்கக்கூடும் என்றும் அபிப்பிராயம் உண்டு. என்றாலும் இவை எல்லாமும் கூட வேதங்களின் பூர்ணமான முடிவான தாத்பரியத்தை உள்ளபடி பிரதிபலிக்கவில்லை. அத்வைத ஞானத்துக்கு பூர்வாங்க சாதனமாக சித்த ஐகாக்கிரியம் பெறுவதற்கே பக்தி உபாசனை, முடிவிலே உபாசகன் உபாசிக்கப்படும் தெய்வம் உபாசனை எல்லாமே ஒன்றாக போக வேண்டியதுதான் என்ற பரம தாத்பரியத்தை இவை யாவும் ஏதோ ஒரு அளவில் ஆக்ஷேபிப்பவையாகவே இருந்தன. காஷ்மீரி சைவம் கூட அத்வைதத்திற்கு கிட்டே கிட்டேதான் போயிற்றே தவிர ஸ்வச்சமான அத்வைதமாக முடியவில்லை. அதற்கு மாறுபட்டுத்தான் இருந்தது. அநேக விதமான பக்தி சம்பிரதாயங்கள் தங்களை வைதிகமானவையாக சொல்லிக்கொண்டாலும் வாஸ்தவத்தில் வைதிகத்தின் முடிவான அத்வைத லட்சியத்திற்கு மாறாக போகிறவையாகவும், ஆனாலும் அனாதியாக இங்கே பிரகாசித்து வந்திருக்கும் வேத மரபு என்ற பெயரை சொல்லிக்கொண்டு தங்களுக்கு பெருமையும் செல்வாக்கும் தேடிக்கொள்வதாகவுமே இருந்தது.